அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சா மணீஷ் மணிகண்டன். உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமாவாசை யோகம். கோச்சார ரீதியாக சூரியனை கிட்ட நெருங்கக்கூடிய அந்த நாளே அமாவாசையை குறிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அமாவாசை என்று சூரியனும் சந்திரனும் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டு, இது பொதுவாக இந்த வரக்கூடிய அமாவாசை மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொடுப்பது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசையிலும் இதை நீங்கள் செய்து விடுங்கள். சுய ஜாதகத்திற்கு சந்திர பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு லக்கணத்துக்கு என்னவா இருக்கிறாரோ, ராசிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த உங்கள் ராசிக்கு இந்த சூரியனுடைய நிலையை வந்து சாதகமான யோக பலனை செய்து கொடுக்கும். பொதுவாகவே சூரியன் அப்போ அடுத்தடுத்து ட்ராவல் பண்ணக்கூடிய இடங்கள் அனைத்துமே பலம் சேர்க்கக்கூடிய இடம், யோகங்களை ஏற்படுத்தக்கூடிய யுகம், யோகங்கள் ஏற்படுத்தக்கூடியது. இது ரொம்ப முக்கியமானது. அமாவாசை அன்று விரதம் இருப்பது எவ்வளோ முக்கியமோ, அந்த நாளில் உங்கள் உங்களுக்கு ராசி கலர் என்னவோ அந்த உடையை அணிந்து கொள்ளுங்கள். காலையில் குளித்து விட்டு விரதம் இருந்து விட்டு அதன் பிறகு நீங்கள் மதியம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்கள். ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நிறைய பேர் விரதம் இல்லாமல் இருக்கிறார்கள். அமாவாசையில் நிறைய பழக்க வழக்கங்களை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த டைமில் சாப்பிடாம விரதம் இருக்கணும் அப்படின்றது மதியம் ஒரு பதினொரு மணி வரைக்கும் பண்ணுறதை படிச்சுட்டு அதுக்கு சாப்பிட்றது சாப்பிடும்போது நல்லது. காகத்துக்கு போய் வச்சுட்டு வந்து சாப்பிட்றது நல்லது. இந்த ப இந்த பழக்க வழக்கங்களை பற்றி ஃபுல்லாக நான் வீடியோ சொன்னால் பலன் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இதில் வந்து உங்கள் ராசிக்குரிய பலன்களை சொல்ல வந்திருக்கோம். இதை கூடுதலாக தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஏனென்றால் விரதம் யாரும் இருப்பதில்லை. காலையில் எழுந்தவுடன் நீங்கள் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து கொண்டு நீங்கள் அந்த நாளை தொடங்குங்கள். நீங்கள் இருக்கீங்க, எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த அமாவாசையில் சொல்கிற அன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ரொம்ப பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்கும். பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு மாற்றம், உயர்ந்த ஒரு நிலையை கொடுக்கும். இப்போ கோச்சார ரீதியாக சூரியனும் சந்திரனும் ஒன்றாக ஒன்றாக இருக்கும் பொழுது மிக முக்கியமாக கடன் சுமையிலிருந்து மீளக்கூடிய இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நாளில் நீங்கள் வறுமையில் இருப்பவர்களுக்கு தானம் செய்யுங்கள், உணவு வாங்கி கொடுங்கள். அதே போல் அந்த நாளில் மிக முக்கியமாக நீங்கள் எந்த சொல்லியும் கெட்ட வார்த்தையை பேசி விடாதீர்கள், வெறுத்து விடாதீர்கள், எதிர்மறையான சம்பவங்களை பற்றி பேசாதீர்கள், முன்னோர்களை எதுவும் இழிவுபடுத்திடாதீர்கள், குலதெய்வம் கோயிலுக்கு செல்லாததை பற்றிலாம் பேசாதீர்கள். அந்த நெகட்டிவான விஷயங்களை முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். அந்த நாளில் பங்கு சந்தையில் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடுவதை ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா அந்த நாளில் சுய ஜாதகத்தில் யோகம் என்று இருந்தால் மட்டுமே அந்த நாளில் பணம் பல லட்சம் பல கோடி சம்பாதிப்பவராக இருப்பார்கள். மற்றவர்கள் ஆகாத நிலையில் இருப்பவர்களுக்கு இழப்புகளை அதிகமாக சந்தித்திருப்பார்கள். பொதுவாகவே ஒரு மனிதர்களுக்குள்ள அமாவாசைக்கு இருக்க பிடிக்கும். அமாவாசைக்கு இருக்கு என்று சொல்லும்போது வீட்டிலிருந்து கோபத்தை வெளிப்படுத்துவது, மனைவியை கடுமையாக அடிப்பது, கணவரை கடுமையாக திட்டுவது, முடிஞ்சு போன விஷயங்களை பற்றி பேசுவது, எதிர்மறையான மனநிலையோடு அணுகுவது. ஏன்னா மிருக குணம் மனிதர்களுக்குள் வந்துவிட்டால் அவங்களுடைய வளர்ச்சியை தடை ஏற்பட்டுகிட்டே இருக்கும். கோச்சார ரீதியாக புதனும் சுக்கிரனும் அசுரகுரு அணியில் சனியின் பார்வை, மூணாம் பார்வையில் குரு, குருவுடைய பார்வை செவ்வாய் புதன். பாருங்க, ஒரு நேர்கோட்டில் செவ்வாய் வந்து அசுரகுரு தேவகுரு அசுரகுரு தேவகுருவை பார்த்து அசுர தேவகுரு வீட்டில் இருந்து தேவகுரு கிரகங்களை பார்ப்பதும், அதேபோல் அசுரகுனி வீட்டில் சனி பகவான் அமர்ந்து சுக்கிரனை பார்வையிடுவதெல்லாம் உங்களுடைய தொழில் ரீதியாக உங்களுக்கு தடையை நிவர்த்தி பண்ணி பல மடங்கு வருமானங்களை ஏற்படுத்தும். பரவாயில்லையே, பணம் வருதே, நிறைய வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு நீங்களும் மகிழ்ச்சி அடைந்து விடுவார்கள். ஆனால் இந்த இடத்தில் தான் ட்விஸ்ட் இருக்குது. என்ன விஷயம்னா, பணம் வருதுன்ற தைரியத்தில் இன்னும் கடன் வாங்கி நம்ம போடுவோம், இன்னும் கடன் வாங்கி செய்வோம், இன்னும் மேலும் மேலும் அதை அதிகரித்து கொள்வோன்ட்டு தப்பான முடிவை எடுத்து சிக்கலில் சிக்கக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் தான் நீங்கள் நிதானமாக கவனமாக கையாள வேண்டும். கொஞ்சம் அவசரப்பட்டாலும் அது மேலும் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். செவ்வாயின் நாலாம் பார்வை மிக முக்கியமாக ராகுவை பார்ப்பதும், ராகு புதனின் காலில் அமர்ந்திருக்கும் போது பொதுவாக புதன் செவ்வாயுடைய நிலை தொடர்பு பெறும்பொழுது அவசர அவசரமாக முடிவு எடுப்பது, அவசர அவசரமாக ஒருவரை கூப்பிட்டு செல்வது, இந்த மாதிரியான புத்தியெல்லாம் கெடுக்கும். அதே மாதிரி சந்தேக எண்ணங்கள் வரும். உங்களுடைய நண்பர்களோ உறவுகளோ நம்பி ஒரு கடையோ தொழிலோ வேலையோ பணம் கொடுக்கறதோ இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டிருப்பீங்க. அது வந்து ஏதோ திருடு போயிடுச்சு, ஏதோ அவங்க எடுத்துன்னு போயிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற ஒரு மனசு தோணாலும் வெளியே சொல்லாதீங்க. ஒருவேளை அவங்க எடுத்துகிட்டே போகாமல் நீங்களே போய் சும்மா சொன்னால் கூட ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு மனதை வலியை கொடுக்கும். ஒருவேளை எடுத்திருந்தாலும் கூட அவர்களை மன்னித்து விடுங்கள். ஏனென்றால் இந்த இடத்துல வந்து அது சம்மந்தமான விஷயங்களை பேசி உங்களுக்கு நீங்களே மன உளைச்சலை ஏற்படுத்திக்க கூடாது. ஏற்படுத்திக்கும் போது அமாவாசையின் யோக பலன்களை அனுபவிப்பதில்லை. பெருவாரியான மக்கள் அமாவாசை பலன் யோக பலனை அனுபவிப்பதில்லை. அந்த நாளில் கெட்ட வார்த்தை, கோபங்கள், வெறுப்புகள், எதிர்மறையான சிந்தனையில் இருக்கக்கூடிய தன்மை, இப்படி நிறைய விஷயங்களை வந்து அவங்களுக்கு அவங்களே விதைச்சிக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களே விதைச்சிக்கும் போது அவங்களுக்கு வர வேண்டிய முழுமையான யோக பலனை பெறுவதில்லை. குரு பகவான் சூரிய நட்சத்திரத்துக்கு சென்று குருவும் சூரியனும் தொடர்பு பெற்றும் போது அஞ்சு ஒன்பது ஆறு, அஞ்சு கடன் நோய் எது, அஞ்சுன்ற குலதெய்வம் முன்னோர்கள் சப்போர்ட்டு, ஒன்பதுன்னு எல்லா வித பாக்கியஸ்தானம், அடுத்தது ஆறு எட்டு. அப்போ கடன் நோய் எதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி நிலைகள்லாம் ஏற்படுத்தக்கூடிய வாய் வாய்ப்பு சூழ்நிலை இருக்கிறது என்றால் முடிந்தவரை நீங்கள் நிதானமாக செயல்படுங்கள், பொறுமையாக எடுத்து சொல்லுங்கள். ஏனென்றால் உங்களை அறியாமல் நீ தான் காரணம், நீ தான் அனைத்துக்கும் பொறுப்பு ஏற்க வேண்டும், இப்படி ஏதாவது நெகட்டிவாக நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது உங்களுக்கு மேலும் துன்பமான எதிர்மறையான விஷயங்களை ஏற்படுத்தி மன உளைச்சலை உண்டாக்கும். இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு எதையும் உடனே நடக்கணும், உடனே ஏற்படணும் என்ற நோக்கத்தில் செய்து விடாதீர்கள். அடுத்தது கேது புதன் நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, கோ கோபங்கள், வலிகள், புத்தியை கெடுக்கக்கூடிய நிலை, நியூரோ ப்ராப்ளம், நர்வஸ் சம்பந்தமான பிரச்சனைகள், இது மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்துதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதையெல்லாம் குறைத்து கொள்ளுங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இப்பொழுதே நீங்கள் மாற்றிக்கொள்ளும் பொழுதுதான் உங்களுக்கு எதிர்மறையான பலன்கள் அனைத்தும் நீங்கும். இல்லை என்றால் எதிர்காலத்தில் உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஏனென்றால் இந்த பதினெட்டு மாத காலகட்டம் என்பது கூட இந்த கேதுவுடைய நிலை உங்களுக்கு நேர்மறை யோகத்தை ஏற்படுத்தும். அதற்கு தான் ஜீவ சமாதி செல்லுங்கள், அங்கே சென்று மன்னிப்பு கேளுங்கள். நான் நல்ல மனிதனாக வாழ விரும்புகிறேன், நல்ல எண்ணங்களை எனக்கு கொடுங்கள் என்று சொல்லுங்கள். ஏனென்றால் நல்லவர்கள் தான், மனிதர்கள் அனைவரும் நல்லவர்கள் தான். ஆனால் கிரக நிலைகள் அவர்களை கோபத்தை கோபத்துக்குரிய ஆட்களாகவும், பொறாமைப்படக்கூடிய ஆட்களாகவும், எதிர்மறை எண்ணங்களை யோசிக்கக்கூடிய ஆட்களாகவும் பல்வேறு விதமான வழிகள் வாய்ப்புகளை கொடுத்து கொண்டு வழிகளை கொடுத்து கொண்டு இருக்கும். இது ரொம்ப முக்கியமான சூட்சம ரகசியமே. நிறைய நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் செல்லும்போது நிதானமாக செய்யும்போது நிதானமாக செய்யுங்க. அவங்க இதை எடுத்துன்னு போயிட்டாங்க, இவங்க இதை எடுத்துன்னு போயிட்டாங்க, அவங்க அதனால் வாழ்ந்தாங்க, இவங்க இதனால் வாழ்ந்தாங்க. உங்களை அறியாமல் உங்களுடைய ஆதங்கம், வருத்தங்கள், கவலைகள், வெறுப்புகள், எதிர்மறை எண்ணங்கள் உங்களை அறியாமல் தான் வரும். ஏனென்றால் நீங்கள் மனதளவு நினைத்து எதையும் செய்வதில்லை. கிரக நிலைகள் அப்படி செய்ய வைக்கிறது. அப்படி செய்ய வைக்கிறது என்றால் அதற்கு அதற்கு தகுந்தது போல் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். எண்ணங்கள், செயல்கள் அனைத்தையும் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களை அறியாமல் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும் செயல்களும் தான் உங்களை வீழ்ச்சிக்கும் ஏற்றத்துக்கும் காரணமாக இருக்கிறது. அடுத்தது புதன் செவ்வாயோட நிலை எப்பயுமே மூணு எட்டு ஆறு மூணு எட்டு ஆறு. தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத கடன் நோய் சம்மந்தமான தேவையில்லாமல் கடன் வாங்க வைக்கிது, தேவையில்லாமல் அவமானத்தை ஏற்படுத்துது. இந்த மூணுமே வேலை செய்யும். தேவையில்லாத ஒரு அலைச்சல், தேவையில்லாமல் கடன் வாங்க வைக்கிது, தேவையில்லாத அவமானத்தை ஏற்படுத்துது. இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுறதுக்கு காரணமே நம்மளுடைய அமைப்பு, புதனும் செவ்வாயும் ஒரே நேரத்தில் இணையக்கூடிய நேரம். சுய ஜாதகத்தில் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வயசானவங்களாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்கள தான் ரொம்ப பார்த்துக்கணும். ஏன்னா வந்து டக்கு டக்கு டக்குன்னு பேசும்போது டக்குன்னு அது நரம்பு பாதிக்கும். ஏன்னா ப்ளட் ப்ரெஷர்லாம் செக் பண்ணணும். இந்த காலகட்டத்தில் ப்ளட் ப்ரெஷர் செக் பண்ணணும். இதை சரி பண்ணுறதுக்கு என்னவோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். பக்குவமாக பேசணும். வயசானவங்க பாவம், அவங்க நல்லா இருக்கணும் இப்போ இறைவா அப்படின்னு நினைக்கணும். எனக்கு என்ன, எங்கன்னா எடுத்து போய் விடு, எங்கேயாவது போய் விடு, நான் ஏன் பார்க்கணும், அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா உங்களை அறியாமல் உங்களை பேச வைக்கும். அந்த மாதிரி பேசாதீர்கள். ஏனென்றால் நம்ம மனிதர்கள் என்னை யாரும் தெரிந்து பேசுவதில்லை, தெரியாமல் தான் பேசுகிறோம். அதுபோல் வயதானவர்களை திட்டுவதோ வெறுப்பை விதைப்பதோ போன்ற விஷயங்களை செய்யாதீங்க. இந்த சாப்பாடு தட்டை போட்டு உடைக்கிறது, சாப்பாடை கொட்டி விடுறது, இந்தமாரி நெகட்டிவான விஷயங்கள்லாம் தயவு செய்து செய்யாதீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையுடைய வெற்றிக்கு தடைக்கற்களாக இருந்துவிடும். நீங்கள் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வாய்ப்புகள் வரப்போகிறது. அந்த வாய்ப்பு மூலயமா நீங்கள் வசதியான நிலையை அடைவீர்கள். கேது நின்ற வீட்டிற்கு புதனும் செவ்வாயும் நாலு பத்து என்ற நிலையில் இருக்கிறது. வீடு வாகனம் சொத்துக்கான வழிகள் கிடைக்கும். ரொம்ப நாளாக வராத சொத்துக்கள், வீடு, இடம் சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி உங்களுக்கு வராத பண வரவு எல்லாம் வர வச்சு கொடுக்கும். அதன் மூலம் உங்களுக்கு பன்மடங்கு வளர்ச்சி, பன்மடங்கு முன்னேற்றம், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை செயல்கள் அனைத்திலும் உங்களுக்கு மேலோங்கி கொண்டு செல்லும். மிக முக்கியமாக நல்ல மனிதர்கள் உங்களுக்கு நண்பர்களாக வருவார்கள். சில விஷயங்களை அவங்க சொல்லும்போது கோவப்பட்டு அவங்கள்ட்ட விலகி போயிடாதீங்க. நிதானமாக அவங்கள சொல்கிறது கேளுங்க. எல்லோரும் நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க, எல்லோரும் கெட்டவங்கன்னு நினச்சிட வேண்டாம். நல்லவங்களும் இருக்காங்க. நல்லவங்களே கெட்டவங்களா மாற்றுறது நம்ம தேவையில்லாமல் எடாகடாமாக பேசி வெறுக்கிறது, ஏதாவது ஒரு எமோஷனாக சொல்லக்கூடிய வார்த்தைகள், பேச்சுக்கள் அனைத்துமே நமக்கு ஆப்போசிட் ரியாக்ஷனை கொடுக்கும். இதை நீங்கள் புரிந்து கொண்டு மன்னித்து விடுங்கள். நல்லதே நடக்கும் என்று நம்புங்கள். நல்லதே நடக்கும். இறைவன் உங்களை கைவிட மாட்டார். அமாவாசை அன்று காளியம்மன், மாரியம்மன், துர்க்கை போன்ற கோயிலுக்கு சென்று எலுமிச்சம்பழத்தை எடுத்து அந்த சூலத்தில் சொருகும் போது ராகுவின் தோஷங்கள் உங்களை விட்டு விலகும். ராகுவோடைய ஏமாற்றம் சொல்லக்கூடிய விஷயங்கள் விலகும். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு முழுக்க முழுக்க யோக பலன்களை கொடுக்கும். ராகு உங்களுக்கு சூதாட்டத்தில் போய் பணத்தை இழந்த இழக்க வைக்கிறது, மனசை கெட்டு விட்டு போய் எதோ எங்கேயோ பணத்தை கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் நிறைய செய்து விட்டீர்கள். அதே போன்ற விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது தொடர்ச்சியாக அமாவாசையில் அந்த நாளில் எலுமிச்சம்பழத்தை சொருகுங்கள். சூலத்தில் விரியும் போது எல்லா வித தோஷமும் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு நினச்சிங்க.
கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிளியர் ஆகுது. நீங்கள் உங்களுடைய நிலை, எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே மேலே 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 டாப்பில் கொண்டு போய்டும். டாப்பில் வேறு லெவலுக்கு கொண்டு போய்டும். மிக மிக உன்னதமான யோக பலன்கள், மிக மிக சிறப்பான யோக பலன்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய வாய்ப்புகள், நிறைய விஷயங்கள் உங்களுக்காகவே இறைவன் காத்து கொண்டிருக்கிறார். ஓகேங்களா? நீங்கள் எதை பற்றியும் யோசிக்க வேணாம், தைரியமாக இருக்கலாம். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது, நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது, நல்லதே நடக்கும். இறைவன் உங்களுக்கு துணை நிற்பார். தைரியமாக இருங்கள். மீண்டும் ஒரு நல்ல சந்திப்போம்.